Samuel Martson அப்படின்றவர் சொல்றாரு, make every occasion a great occasion. ஒவ்வொரு ஆப்பர்ச்சுனிட்டியையும் ஒவ்வொரு சம்பவத்தையும் பெரிய சம்பவமா நினைச்சுக்க அப்படின்றாராம். ஒவ்வொரு பொறுப்பையும் பெரிய பொறுப்பா நினைச்சு நீ செய். ஏன் ஏன் தெரியுமா? You can never tell when someone may be taking your measure for a larger place. உன்னை பெரிய இடத்துக்கு கொண்டு போகணும்னு யாராவது ஒருத்தர் உன்னை வாட்ச் பண்ணிட்டு இருக்கலாம். அதனால என்ன செஞ்சாலும் அதை நீ பெரிய மனசுல செய், நல்லா செய். சில டைம் சோர்ந்து போயிட முடியும். எவ்வளோ செய்கிற மதர், எனக்கு ஏதாவது பலன் இருக்குதா? எவ்வளோ கடுமையான உழைக்கிறேன், எவ்வளோ கர்த்தருக்காக செய்கிறேன், எனக்கு ஏதாவது பலன் இருக்குதா? எனக்கு ஏதாவது ஒரு நன்மை நடக்குமா? கர்த்தர் நம்மளை பார்த்து சொல்கிறாரு, யார் பார்க்குறாங்களோ இல்லையோ நான் பார்த்துட்டு இருக்கிறேன். உனக்கான ரிவார்டு உன் ஒட்டகத்தில் தான் இருக்குது. எந்த ஒட்டகத்துக்கு நீ தண்ணீர் வார்த்து மொண்டு கொடுத்தாயோ அந்த ஒட்டகம் உன்னுடைய வரங்களை சுமந்து கொண்டிருக்கிறது.